வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பதிவில் நாம் Pandavas களை வதம் செய்வதற்காகவே குரு Dronacharya பிரம்மசிர அஸ்திரத்தை எய்தார் என்று கண்டோம். அப்பொழுது ஒரு மின்னல் போன்ற ஒளி வானில் தோன்றியது. பிரம்மதேவர் மீண்டும் தோன்றிவிட்டார். குரு Dronacharya ரே, உங்கள் மகன் மண்ணில் சாய்ந்து விட்டானா இல்லையா என்று தெரியாமலே நீங்கள் பிரம்மசிர அஸ்திரத்தை செலுத்துகிறீர்கள். முதலில் உங்கள் மகன் உயிருடன் இருக்கிறானா இல்லையா என்று சோதித்து கொண்டு பிறகு உங்கள் மகன் இறந்து விட்டால் மட்டுமே இந்த பிரம்மசிர அஸ்திரத்தை செலுத்துங்கள். நியாயம் உங்கள் பக்கம் இருந்தால் மட்டுமே இந்த அஸ்திரம் செல்லுபடியாகும். மேலும் நேற்றே உங்களிடம் நான் கூறியிருந்தேன், இந்த பிரம்மசிர அஸ்திரத்தை எளியவர்கள் மீதோ சிறியவர்கள் மீதோ பலம் கம்மியாக இருப்பவர்கள் மீதோ செலுத்தல் ஆகாது. அது உங்களுக்கு இழுக்கினை தரும். மேலும் உங்கள் புகழுக்கு களங்கினத்தை ஏற்படுத்தும். குருதேவா, இவ்வாறு செய்யாதீர்கள் என்று பிரம்மதேவர் அவருக்கு வேண்டுகோள் விடுத்தார். எனவே குருதேவா, குரு Dronacharya ரை, நீங்கள் தவத்தில் அமர்ந்த பிறகு உங்கள் மகன் மரணித்தானா இல்லையா என்று உறுதி செய்து கொண்டு பிறகு அஸ்திரத்தை செலுத்துங்கள். நியாயம் உங்கள் பக்கம் இருந்தால் மட்டுமே இந்த அஸ்திரம் செல்லுபடியாகும் என்று கூறிக்கொண்டு பிரம்மதேவர் அங்கிருந்து மறைந்தார். எனவே பிரம்மரின் கூற்றில் நியாயம் இருப்பதை உணர்ந்த குரு Dronacharya, Pandavas களே, நான் இப்பொழுது உங்களிடம் போர் புரியதாக இல்லை. நான் தியான நிலைக்கு சென்று என் மகன் இருக்கிறானா இல்லையா என்று தெரிந்து கொண்டு வந்து உங்களுடன் போர் புரிகிறேன். எனவே அதுவரை காத்திருங்கள் என்று சொல்லிப்படியே தன் வாக்கினை சொல்லிவிட்டு Dronacharya மௌனமாக இருந்து தன் வில்லினை தேர்தட்டில் இட்டு அங்கிருந்து சற்று தூரம் வந்து குருஷேத்திரத்தில் தன் வில்லை விட்டுவிட்டு அங்கு இருந்த நிலத்தில் அமர்ந்தபடியே தியான நிலைக்கு சென்றார் குருதேவர். பிறகு தியான நிலைக்கு சென்ற குருதேவரின் ஆன்மாவானது அவரை விட்டு பிரிந்து ஜோதி வடிவில் இருந்து உடலிலிருந்து வெளிவந்து வானில் கலந்தது. மேலும் வானில் இருந்த அந்த ஜோதியானது குருஷேத்திரம் முழுவதும் சுற்றித் திரிந்து தன் மகன் உயிருடன் இருக்கிறானா இல்லையா என்று சோதித்தபடியே அங்குமெங்கும் அலைந்து கொண்டு இருந்தது. எனவே மகன் உயிருடன் தான் இருக்கிறான் என உறுதி செய்து கொண்ட அந்த ஆன்மா, Ashwathama எனக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று உணர்ந்து கொண்டு விரைவாக நான் இருக்கும் திசைக்கு நோக்கி சென்று விரைவாக ஓடி வந்து கொண்டு இருக்கிறான். எனவே Ashwathama வரும்பொழுது நாம் அவன் முன் தோன்ற வேண்டும். மேலும் அவனை வரவேற்பதற்காக நாம் அங்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்து கொண்ட அந்த ஆன்மாவானது Ashwathama வரும் முன்பே உடலினை சென்று சேர வேண்டும். எனவே நாம் அங்கு தியான நிலைக்கு இல்லாமல் விழித்த நிலையில் இருக்க வேண்டும் என்று அந்த ஆன்மாவானது எண்ணியது. எனவே அந்த ஆன்மாவானது விரைந்து துரோணரின் உடலுக்கு சென்று கலக்க ஆயத்தமாக உள்ளது. அதன்படியே அந்த ஜோதி வடிவம் விரைவாக வந்தது துரோணரை நோக்கி. எனவே இந்த நொடியை பயன்படுத்தி கொண்ட சதிகார வாசுதேவ Krishna பாண்டவப்பட தளபதியான திருஷ்டத்யும்னனுக்கு ஒரு ஆணையிட்டான். குரு Dronacharya இப்போது தவ நிலையில் இருக்கிறார். அவர் உடலில் மீண்டும் வந்து அந்த ஆன்மா வருவதற்குள் அவரை வதைத்து விடு, உன் சபதத்தை நிறைவேற்றிவிடு, உன் பிறப்பிற்கான காரணத்தையும் பூர்த்தி செய்துவிடு. மேலும் உன் தந்தை இழந்த சோகத்தினை வாட்டி வதைப்பதற்காகவே கௌரவர்களை நாசம் செய்ய வேண்டும். மேலும் உன் தந்தையை கொன்ற குரு Dronacharya ருக்கு பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே குரு Dronacharya ரை இன்று கொன்று விடு திருஷ்டத்யும்னா என்று ஆணையிட்டார் ஸ்ரீகிருஷ்ணன். Pandavas கள் ஐவரும் மௌனமாக அமைதியை சாதித்தனர். அபிமன்யுவும் கடோத்கஜனும் கொல்லப்பட்டது பெரும் அதர்மமாகும், அதில் என்ற மாற்றமும் கிடையாது. ஆனால் அவர்களை அதையும் தாண்டி பெரும் அதர்மத்தினை செய்யவிருக்கின்றார்கள். தந்தையை கொன்றதற்கான பாவத்தையும் செய்யவிருக்கின்றார்கள். இவ்வாறு தவத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு அந்தன், அதுவும் தர்மத்திற்கு திருவுருவம் விளங்கும் குரு Dronacharya சிறந்த ஞானி, மேலும் பல புண்ணியங்களை செய்த புண்ணிய ஆத்மாவாக விளங்கும் குரு Dronacharya வதைப்பதால் பாண்டவர்களுக்கு பெரும் பாவமானது வந்து சேரும். நரகம் என்னும் கொடிய தீக்கு அவர்கள் இரையாகவிருக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு அந்தணரை வதைத்தால் பிரம்மஹத்தி தோஷமானது பாண்டவர்களை சூழும். இவ்வாறு அனைத்தையும் உணர்ந்து கொண்ட பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே மௌனமாக இருந்தார்கள். குரு Dronacharya ஐ வதைப்படும் காட்சியை காண ஆவலாக இருந்தார்கள். மேலும் ஆயத்தமாகவும் இருந்தார்கள். எனவே ஆன்மாவானது சற்று நேரத்தில் வந்துவிடும். அதற்குள் துஷ்டதிமனன் அந்த துரோணரை வெட்ட வேண்டும் என்பதற்காகவே துரோணர் முன் விரைந்து சென்று, குருதேவரை இன்று நான் வதைக்கப் போகிறேன் என்று சூளுரைத்து கொண்டு தன் வாளை எடுத்து ஓங்கி மின்னல் வீச்சில் வீசி துரோணரின் சிரத்தை வெட்டி எறிந்தான். Dronacharya இன் சிரமானது மண்ணில் உருண்டது. அவர் உடம்பானது மண்ணில் சாய்ந்து விட்டது. எனவே அதனை கண்ட Ashwathama அதிர்ச்சிக்கு உள்ளானான். தந்தையை இழந்த துக்கம் அவனை சூழ்ந்து கொண்டது. கண்ணில் நீரானது பெருக்கெடுத்து ஓடியது. இழந்த தன் தந்தையை எண்ணி பெரும் வருத்தத்திற்கு உள்ளானான். அன்பு தந்தையே, என்னை விட்டு சென்று விட்டீர்களா என்று கத்தி கூப்பாடு போட்டுக்கொண்டே யுத்த களத்தில் கதறி அழுந்தான். மேலும் கதறினான். எனவே என் தந்தையை கொன்ற துஷ்ட பாண்டவர்களே, என் தந்தையை உங்களுக்கு என்ன துரோகம் செய்தார்? உங்களை போன் பாவிகளுக்கும் என் தந்தையானவர் அனைத்து ஞானத்தையும் போதித்தார். உங்களுக்கும் அவர் வில்வித்தை கற்றுத்தந்தார், யுத்தகலையும் கற்றுத்தந்தார். மேலும் உங்களை புதல்வராகவே அவர் பாவித்து வாழ்ந்து வந்தார். என்னை விட உங்கள் மீதுதான் அவர்களுக்கு பாசம் அதிகம். இப்படிப்பட்ட சிறந்த குருவை மேலும் என் தந்தையை சதி செய்து கொன்று விட்டீர்களே, நீங்கள் மனிதர்களா இல்லை நரமாமிசம் உண்ணும் ராட்சசர்களா? இவ்வாறு இழிச்செயலை புரிய உங்களுக்கு எவ்வாறு மனம் வந்தது துஷ்ட பாண்டவர்களே என்று உரைத்தான் Ashwathama. சற்று நேரத்தில் அமைதியாக மேலும் மௌனமாக இருந்த Ashwathama திடீரென்று ரௌத்திர ரூபத்திற்கு ஆளானான். ரௌத்திர ரூபத்திற்கு சென்றான். எனவே ஐந்து பாண்டவர்களையும் வேரோடு சாய்த்தால் மட்டுமே நான் சாந்தி அடைவேன், என் தந்தையும் ஆன்மாவானது சாந்தி அடையும் என்று கோபத்துடன் உரைத்து கொண்ட Ashwathama தன் வில்லினை எடுத்து ஒரு விசேஷ அஸ்திரத்தை செலுத்தினான் பாண்டவர்கள் மீது. அவன் மனதில் தியானித்து அந்த அஸ்திரத்தை வளவரைக்க செய்தான். அவன் முன் தோன்றியது நாராயண அஸ்திரமாகும். அந்த திருமாலின் சுதர்சன சக்கரத்திற்கு இணையான ஒரு சக்தியாகும் அது. இங்கே பார் நாராயண அஸ்திரமே, நான் இன்று ஒன்று உனக்கு ஆணையிடுகிறேன். திருமாலின் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தின் சக்திக்கு ஒப்பாக இருக்கும் அஸ்திரமே, நான் ஆணையிடுவது என்னவென்றால், எதிரில் நிற்கும் துஷ்ட பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து என் தந்தையை வதைத்து விட்டனர்கள் சதி செய்து. மேலும் அவர்கள் பிழைக்கக்கூடாது, அவர்கள் வம்சமே கூண்டோடு அழிய வேண்டும் என்று உரைத்து கொண்டே Ashwathama அந்த அஸ்திரத்திற்கு ஆணையிட்டான். என் தந்தை சத்தியவான் என்றால், அவர் தர்மத்தின் திருவுருவம் என்றால், தர்மம் தவறாதவர் என்றால், திவ்ய அஸ்திரமே பாண்டவர்கள் அனைவரையும் சாம்பலாக்கி பஸ்மமாக்கி விடு என்று கூறிக்கொண்டு அந்த நாராயண அஸ்திரத்தை வானில் செலுத்தினான். வானிலிருந்து அந்த அஸ்திரமானது உருவம் பெற ஆரம்பித்து விட்டது. மேலும் பெரும் சக்தியாக மாறி வெடித்தது. பிரளயம் ஏற்பட்டது வானில். இந்த நாராயண அஸ்திரமானது பாண்டவர்களை தாக்க ஆயத்தமாக இருந்தது. அது பல்வேறு திவ்ய சக்திகளை உள்ளடக்கிய பல்வேறு சக்தி அஸ்திரங்களை எய்தது. உதாரணமாக கதா ஆயுதம், ஈட்டி, வேல்கம்பு, கோடாரி, கத்தி, வாள் போன்ற பல்வேறு அஸ்திரங்களை அது எய்தது. பல்வேறு திவ்ய அஸ்திரங்களையும் சக்தி வாய்ந்த பஞ்சபூத அஸ்திரங்களையும் எய்தது. நாராயண அஸ்திரத்திற்கு நிகரான சுதர்சன சக்கரத்தையும் அது பல்வேறு சக்கரங்களை அது வெளிக்கொண்டது. கோடிக்கணக்கான அஸ்திரங்களை தாக்கிய அந்த அஸ்திரமானது அனைவரையும் தாக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு பெரிய பிரளயமே வெடித்தது குருஷேத்திரத்தில். மேலும் நாராயண சக்தியின் உணர்ந்து கொண்ட ஸ்ரீகிருஷ்ணர் என்ன செய்தார் என்றால், பாண்டவர்கள் ஐவரும் தங்களின் அஸ்திரத்தை மண்ணில் சாய்த்துவிட்டு அது மண்ணில் போட்டுவிட்டு ஓம் நாராயணாய நமக என்று உரையுங்கள். அவ்வாறு உரைத்தால் மட்டுமே அந்த அஸ்திரமானது உங்களை தாக்காமல் மேலும் அது உங்களை காப்பாற்றும் என்று உரைத்தார். எனவே நால்வரும் சம்மதித்தனர். பீமன் மட்டும் அதற்கு சம்மதிக்கவில்லை. அந்த அஸ்திரமானது என்னை எரித்தாலும் எரிக்கட்டும், நான் அவ்வாறு செய்ய மாட்டேன், உயிர் பிச்சை கேட்க மாட்டேன் என்று உரைத்தான் பீமன். எனவே பாண்டவர்களிடம் Krishna கூறினார், உன் சகோதரன் பீமன்கள் இறந்தால் நான் அதற்கு பொறுப்பில்லை பாண்டவர்களே என்று உரைத்தான். பின்பு பாண்டவர்கள் அனைவரும் அவனை சமாதானம் செய்து தன் கதாயுதத்தை கீழே போடுமாறு வலியுறுத்தினர். எனவே பாண்டவர்கள் ஐவரையும் கேட்டுக்கொண்டு தங்களின் அஸ்திரங்களை மண்ணில் போட்டுவிட்டு ஓம் நாராயணாய நமக என்று வேண்டிக் கொண்டனர். அவர்களின் நண்பர்களும் கூட வேண்டிக் கொண்டனர். எனவே எஞ்சியிருந்த பாண்டவர்கள் மற்றும் அவர்களின் வீரர்களை தவிர்த்த அனைத்து ஓர் அக்ரோனிஷனையும் அது முழுமையாக அழித்துவிட்டு கூடாரங்களில் இருந்த வீரர்கள் மேலும் அவர்களுக்கு துணை நின்ற அனைத்து வீரர்களையும் அழித்து கொண்டு முழுமையாக சாம்பலாக்கியது. எனவே நாராயண அஸ்திரமானது ஐந்து பாண்டவர்கள் மற்றும் அவர்களின் நண்பர்களை தவிர அனைவரையும் எரித்து சாம்பலாக்கிவிட்டது. அவர்களின் துணை நின்ற அனைத்து அக்ரோனி சேனைகளையும் அழித்துவிட்டு துவம்சம் செய்தது. ஒருவர் கூட மிச்சமில்லை. எனவே பாண்டவர்கள் தப்பித்தனர் நாராயண அஸ்திரத்திலிருந்து. மேலும் குருதுரையினார் செலுத்திய பிரம்மசிர அஸ்திரத்திலிருந்தும் அவர்கள் தப்பித்தார் பிரம்மதேவரால். எனவே பெருமாளும் பிரம்மனும் சேர்ந்து பாண்டவர்களை காப்பாற்றினர். ஸ்ரீ Krishna மட்டும் இல்லை என்றால் பாண்டவர்கள் எப்பொழுதும் மண்ணில் சாய்ந்து இருப்பார்கள். எனவே குரு Dronacharya தாக்குதல் மட்டும் இல்லாமல் அஸ்வத்தாமனின் நாராயண அஸ்திரத்திலிருந்தும் Krishna பாண்டவர்களை காப்பாற்றினார். எனவே அன்றைய தின போரானது முடிந்துவிட்டது. யுத்தத்தின் பதினைந்தாம் நாள் போரானது இறுதிக்கு வந்தது, முடிந்துவிட்டது. Dronacharya இன் அந்திம சடங்கினை நடத்துவதற்காகவே Ashwathama தயாராக இருந்தான். அப்பொழுது அங்கு பாண்டவர்கள் வருகை புரிந்து இருந்தார்கள். மேலும் அவர்களை தடுத்துவிட்டு, வேண்டாம், உங்களின் நிழல் கூட என் தந்தையின் மீது படக்கூடாது என்று கூறிக்கொண்டே அவர்களை விரட்டினான் Ashwathama. பின்பு இவ்வாறு நான் என் தந்தையை இழந்து தவிக்கிறேன், வாடுகிறேன். அதே போல உங்கள் வம்சம் அனைத்தையும் இழந்துவிட்டு நீங்கள் வாழ்வீர்கள், மேலும் துயரத்தில் ஆழ்வீர்கள் என்று உரைத்தான் Ashwathama. மேலும் உங்களின் வம்சத்தை கூண்டோடு நான் அழிப்பேன், இது எனது சபதமாகும் என்று சூளுரைத்தான். மேலும் அதற்கு பிறகு என் தந்தையை கொன்ற இந்த மகா பாவியான திருஷ்டத்யும்னனை நான் பழி தீர்ப்பேன், மேலும் இவன் சிரம் சீவி நான் வதைப்பேன் என்று உரைத்தான் Ashwathama. இது என் சத்தியமாகும், மாவீரர் குரு Dronacharya இன் மகன் மேற்கொண்ட சத்தியமாகும் என்று உரைத்தான். எனவே குரு Dronacharya இன் மனைவியும் அஸ்வத்தாமனின் தாயுமான கிருபி அங்கு சோகத்தில் பெரும் சோகத்தில் ஆழ்ந்து இருந்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூற யாருமே இல்லை. எனவே அவரது அண்ணனான கிருபாச்சாரியார் மட்டுமே ஆறுதல் அளித்தார். எனவே அஸ்தினாபுரத்தில் சோகங்கள் சூழ்ந்து இருந்தன. குரு Dronacharya இறந்த செய்தியானது நாடு முழுவதும் காட்டுத்தீயாய் பரவி இருந்தது. இவ்வாறு குரு Dronacharya மண்ணில் வீழ்ந்தார். மேலும் உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டம் வருகிறது, மேலும் உங்களுக்கு தொடர்ந்து துன்பங்கள் வருகிறது என்று எண்ணி வேதனைப்படாதீர்கள். உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டம் தருகிற கடவுள் அதனை தீர்ப்பதற்கும் வழியை தருவார். எதற்கு அவர்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் கஷ்டம் கொடுக்கிறார்கள் என்றார். வருங்காலத்தில் ஏதோ ஒரு புண்ணிய காரியத்திற்காக உங்களை தயார் செய்கிறார் கடவுள். எனவே அதனை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள். வெற்றியானது உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு செல்வம் இல்லையே என்று வருந்தாதீர்கள். உங்கள் உடல் நலமாக இருக்கிறதா என்று சோதித்துக் கொள்ளுங்கள். உடல் நலமாக இருக்கிறதே பெரும் செல்வமாகும். எனவே அந்த பழமொழி இவ்வாறு தான் உருவானது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழி இவ்வாறு தான் உருவானது. நன் நண்பர்களே, நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. Krishna ஐ நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் Krishna ரே செய்வார். ஓம் Krishna ய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ Krishna.